அங்கே ஆரம்பித்து அப்படியே சுற்றி இப்படியே கொண்டு வந்து இது வரைக்கும் கிளியர் பண்ணிட்டோம். இந்த வரப்பில் தெரியும் எவ்வளோ புல் அள்ளி வச்சுருக்கோங்கிறது. இப்போ நம்ம ஓடையும் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கிளியராக இருக்குன்னு.
மடையை திறக்கலாம்.
மடையை திறக்கலாம். நமக்கு தான் இப்போ ரொம்ப தேவைப்படாது.
தூரமாக விட்டுருந்தேன். அது மேக்க அடைச்சி விடவா போதாதுன்னு தெரியல.
எங்கே மேக்க? அதை நான் பார்த்துக்கிட்டுதேன். இப்போ உனக்கு ரெண்டும் பிடி தேவைப்படுமா? அப்படி
மற்றபடி வச்சு வெட்டி பார்க்கணும். தேவையான கொண்டு
சரி எடுத்துட்டு போ, ரெண்டையும் வெட்டி பார்த்துக்கோ. எது தேவைப்படுதோ அதை வச்சு வெட்டிக்கிட வேண்டியதுனே. எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம அப்படியே தண்ணி அடைச்சி விட்ருக்கோம். நம்ம வயலுக்கு தான், வாழை வயலுக்கு பாஞ்சிக்கிட்டு இருக்கு. நைட்லேயே அடைச்சி விட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டில் பாம்பு ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் சீக்கிரமாக வந்துட்டோம். அதாவது கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எப்படின்னா காற்று கிடந்து தண்ணி பாய்க்கிறதை விட காலை வெட்டி தண்ணி பாய் அப்படிங்கிற மாதிரி. இப்போ நம்ம இந்த ஓடையெல்லாம் அப்படியே நம்ம அருவாளை வச்சு அப்படியே சுத்தம் பண்ண போகிறோம். ஏன்னா இப்போ நம்ம சிங்கிளாக தான் வீடியோ எடுக்கிறதுனால அறுக்கிறதெல்லாம் உங்கள்கிட்ட காட்ட முடியாது. இப்போ பார்த்துக்கிடுங்க இடத்த. இதை பார்த்தீங்கன்னா நைட்டே எங்கள் அப்பா வந்து அடைச்சி விட்டாங்க. இப்போவும் அடைச்சி விட்டுட்டு தான் போகிறாங்க. நமக்கு ஒரு 2 மணி நேரம் டைம் இருக்குது. அதுக்குள்ளே இங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே தெரியுது வாழை, அது வரைக்குமே நம்ம அறுக்க போகிறோம். கடைசியாக அறுத்தோன்னா உங்களுக்கு காட்டுதேன். இப்போ தண்ணி எவ்வளோ ஸ்பீடாக போகுதுங்கிறதையும் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி அப்படியே இந்த புல்லெல்லாம் தடுக்கி வச்சுருக்கு, வேகமாக போக விடாமல். இப்போ நம்ம இந்த புல்லெல்லாம் தான் அறுக்க போகிறோம். அறுத்ததும் உங்களுக்கு கடைசியாக காட்டுதேன் எவ்வளோ ஸ்பீடாக போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம வாழையை பார்த்தீங்கன்னா அந்த தெரியுது, அந்த பக்கமாக இருக்குது. அந்த கடைசியில் அந்த தென்னைமரம் பக்கம் இப்படியே போய் நம்ம ஓடையும் இப்படியே போகுது. அந்த ஓரமாக போய் எப்படியும் ஒரு 200 அடி தாண்டியே இருக்கும். 200-400 அடி பக்கம் வரலாம். உங்களை வெட்டிட்டு கடைசியாக ஒரு ரவுண்டு அப்படியே அங்கேருந்தே நம்ம எடுத்துகிட்டு வருவோம் வீடியோ. ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி நம்ம அறுக்கதை தண்ணிக்குள்ளே நின்னுட்டு வீடியோ எடுக்க முடியாது.
இதெல்லாம் பார்த்திங்கன்னா விவசாயத்தில் ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம இப்படி அடைச்சி விட்ருந்தோம் அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும். இப்படி நம்ம அறுத்து விடையில் பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக தண்ணி பாயும். இதை ஓயாமல் நம்ம மண்வெட்டியெல்லாம் பிடிச்சி வெட்டி விட முடியாது. இந்த புல்லுகளை இப்போ அறுத்து விடலாம். தொடர்ந்து பார்ப்போம். இப்போ ஒரு 20 அடியை தாண்டி அறுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரியாக பார்த்திங்கன்னா தண்ணியை போக விடாமல் தடுத்து வச்சுருக்க புல்லெல்லாம் அறுத்துக்கிட்டே வரோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ண இடம் சுத்தமாக இருக்குது. இந்த பக்கமாக பார்த்திங்கன்னா இப்போ தான் க்ளீன் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கோம். இன்னும் ஒரு அரை மணி நேரம் தாண்டலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துக்கு அப்படியே வந்துட்டு வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடி தாண்டி அறுத்து வந்துருப்போம். இந்த பக்கமாக வந்து தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம அறுக்கவும் செய்யணும். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கிடைக்கிற நேரத்தில் வீடியோ எடுக்கணும். அதாவது தொடர்ந்து நம்ம அதை அறுத்துக்கிட்டே இருந்தோம்னாலும் கொஞ்சம் இந்த தண்ணியிலேருந்து நம்ம கையெல்லாம் கொஞ்சம் ஊற ஆரம்பிக்கும். அப்புறம் கை வலிக்க ஆரம்பிக்கும். அந்த கேப்பில் எழுந்திரிச்சு தான் அப்படியே இருப்போம். இந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா அறுத்ததுக்கப்புறம் நம்ம எவ்வளோ ஸ்பீடாக போகுது அப்படிங்கிறத தான் காட்டிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா விவசாயத்தில் கண்டிப்பாக இந்த தண்ணி பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா பக்கத்து மாநிலம் நமக்கு தண்ணி தராது. அப்புறம் நமக்கு மேலே இருக்கவங்க நமக்கு தண்ணி விட மாட்டாங்க. அவங்களுக்கு தண்ணி பாஞ்சோன்னா மடையை அடைச்சிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரியாக பல சிக்கலை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரியாக நம்ம செய்த விஷயந்தான் நமக்கு நல்லது. கிராமங்கள்லேயும் சரி, மற்ற சிட்டி எங்கேயா இருந்தாலும் சரி, தண்ணிக்கான பிரச்சனையை பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். நல்லா தான் நம்ம கூடயே பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு அப்படின்னு தண்ணி பாய்க்க டைம் வரும்போது அப்படியே அவங்க அப்படியே, அதாவது எப்படின்னா நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு மாறிடுவாங்க. ஏன்னா தண்ணி அவ்வளோ ஒரு பிரச்சனையை நமக்கு வர வைக்கும். இந்த மாதிரியாக நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயமும் நம்மளோட வேலைகளையும், அதாவது நம்ம ஏதாவது வேலை வச்சிட்ருப்போம், அந்த வேலைக்கு நம்மளை குயிக்காக போக வைக்கும். அது போக நம்ம எதிர்பார்த்ததை விட சீக்கிரமாக நம்ம வயலுக்கும் தண்ணி பாயும். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. நமக்கு அங்கே ஆரம்பித்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வரைக்கும் ஓரளவு கம்மி கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் இதுக்கு அப்புறம் தான் நமக்கு அதிகமான புற்கள் இருக்குது. ஆனால் வய பக்கத்தில் வந்துட்டோம். மொத்தத்தில் ஒரு 25 அடி 30 அடிக்குள்ளே தான் இருக்கும். இதை முடிச்சிருவோம் இப்போது. இந்த மாதிரியாக நம்ம இதில் எந்த மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம் அப்படின்லாம் தெரியாது. ஆனால் இதுவும் ஒரு விதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு விவசாயம் பழகிறதுக்கு, விவசாயம் கற்றுக்கிட்ட கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம அந்த வீடியோவை அப்லோட் பண்ணோம்.
தொடர்ந்து நம்ம சேனலில் விவசாய வீடியோ. இப்போ நம்ம அந்த கால் வெட்டுறது அப்படிங்கிறது பெரிய விஷயம் இல்லை. இதில் பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ நம்ம பின்னாடி எவ்வளோ புல் இருக்குது, அதுக்கப்புறமா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிளியர் பண்ணியிருக்கோம்ங்குது. இதெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த சின்ன அருவாளை வச்சு தான் அறுத்துக்கிட்டு வரோம். இதுலேயே நமக்கு மண்வெட்டியை வச்சு வெட்டினோம் அப்படின்னா இன்னும் சுத்தமாகும் இடம். அதெல்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு காட்டுதேன், அடுத்தடுத்த வீடியோக்களில் வரும். இப்போது இந்த புல்லெல்லாம் தடுக்காமல் நம்ம தண்ணியை எப்படி வயலுக்கு கொண்டு வரதுன்னு தான் பார்த்தோம் இந்த வீடியோவில். தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள். விவசாயம் நீங்களும் பழக ஒரு வழியாக இருக்கும் நம்ம வீடியோவும் கண்டிப்பாக. இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம வயக்குள்ளே போகிறதையும் காட்டுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வர்றதுக்கு நமக்கு மொத்தத்திலே ஒரு 1.5 மணி நேரம் தான் இருக்குது. இந்த இடத்துல இருந்து இந்த ஓலை தெரியும் உங்களுக்கு. இந்த ஓலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி தூரம் தான் வந்திருப்போம். இதுக்கே பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் தாண்டிட்டு இன்னொரு அதே தூரம் இருக்குது. ஆனால் நம்ம காலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி எவ்வளோ தூரம் பெருவி இருக்குங்கிறது தெரியும். நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தா அதே அளவு தண்ணி பெருவ ஆரம்பிச்சிட்டு இந்த இடத்துலலாம் அந்த புல் தடுக்கிறதுனால போக முடியாமல் தண்ணி அப்படியே தெவிங்கி நிற்கி. இப்போ என் காலுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆழமாக இருக்குங்கிறது தெரியும். அவ்வளோ தூரமே பெருகி இருக்க தான் செய்யுது. ஆனால் தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த புல் வழியாக போக சங்கடப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மணி 8:30 ஆகிட்டு. நம்ம இது வரைக்குமே நம்ம வாழை வயக்குள்ளே போகலை. அங்கே ஆரம்பித்து அப்படியே சுற்றி இப்படியே கொண்டு வந்து இது வரைக்கும் கிளியர் பண்ணிட்டோம். இந்த வரப்பில் தெரியும் எவ்வளோ புல் அள்ளி வச்சுருக்கோங்கிறது. இப்போ நம்ம ஓடையும் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கிளியராக இருக்குன்னு. இப்போ நம்ம வாழை பக்கத்தில் தான் நிற்கும். இன்னும் உள்ளே போக ஆரம்பிக்கலை. இது நேற்று நைட்லேருந்தே தண்ணி பாஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் இவ்வளோ புல் தடுக்கிக்கிட்டு இருந்ததுனால தான் நமக்கு இவ்வளோ நேரமாக பாயலை. ஆனால் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரத்துலேயே பாய வேண்டிய வய தான். இப்படி நம்ம ஓடை வெட்டி பாய்க்கும்போது நமக்கு நேரம் மிச்சமாகும். இப்போ நம்ம ஒரு 2 மணி நேரம் தான் வெட்டியிருக்கோம் ஓடையும். இனிமேல் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு நமக்கு கவலை இல்லாமல் தண்ணி பாயும். தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள். உங்களால் முடிஞ்ச லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அடுத்தடுத்து நம்ம புது புது வீடியோக்கள் இது இல்லாமல் இன்னும் நிறைய விஷயம் எடுத்து அப்லோடு பண்ண நீங்கள் பண்ணதை ஷேரும் சப்ஸ்கிரைபும் நமக்கு உதவியாக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்றி.